அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். அதாவது பெருக்கல் முறையில் 043 பெருக்கல் 941 இந்த கால்குலேட் பண்ணோம்னா 463 இதிலிருந்து வின்னிங் வரலாம்னு சொல்லியிருந்தா, அதே மாதிரி நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் இன்றைக்கி வின்னிங் நம்பர் 453. நாலாம் நம்பர் ஏ போர்ட்லையும் மூணாம் நம்பர் சி போர்ட்லையும் பாஸ் ஆயிருக்கு. ஏசி போர்டில் ஒரு சூப்பரான அருமையான வின்னிங் வந்திருக்கு நண்பா இன்றைக்கி. அடுத்து நாம் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அதாவது பெருக்கல் முறையில் 964 நம்பரை பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கலாம். 722 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 696 008. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 696 நோட் பண்ணிக்கிறோம். 696. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 295. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 284 380. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 284 நோட் பண்ணிக்கிறோம். 284. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 385. எட்டாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 385 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 385 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 371 140. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 371 நோட் பண்ணிக்கிறோம். 371. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 722. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 722 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 722 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 696 008. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 696 நோட் பண்ணிக்கிறோம். 696. இதில் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 295. ஒன்பதாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 295 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 295 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 284 380. இதில் பார்த்தீங்கன்னா அதாவது முதல்ல இருக்கிற நம்பர் 284 நோட் பண்ணிக்கிறோம். 284. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 385. எட்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 385 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது 385 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 371 140. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 371 நோட் பண்ணிக்கிறோம். 371. ஏழாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 975. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 975 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 975 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 939 900. இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல இருக்கிற நம்பர் 939 நோட் பண்ணிக்கிறோம். 939. அடுத்து பார்த்தீங்கன்னா 272 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 272 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 262 208. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 262 நோட் பண்ணிக்கிறோம். 262. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 465. ஆறாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 465 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 465 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 448 260. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 448 நோட் பண்ணிக்கிறோம். 448. எட்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 978. எட்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 978 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 978 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 942 792. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 942 நோட் பண்ணிக்கிறோம். 942. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 312. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா சி போர்டில் பாஸ் இருக்குது. 312 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 312 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 300 768. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 300 நோட் பண்ணிக்கிறோம். 300. இதில் 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 0 20. 0 பார்த்தோம்னா ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. 0 20 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 20 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 192 20 80. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 192 நோட் பண்ணிக்கிறோம். 192. ரெண்டாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது, அதாவது 244. ரெண்டாம் நம்பர் பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 244 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 244 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 235 216. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 235 நோட் பண்ணிக்கிறோம். 235. இதில் மூணாம் நம்பரும் அஞ்சாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 0 53. இதில் பார்த்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 0 53 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 0 53 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 510 92. இதில் முதலுக்கு மூணு நம்பர் 510 நோட் பண்ணிக்கிறோம். 510. இதில் ஒன்றாம் நம்பரும் 0 அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 0 0 1. 0 பார்த்தோம்னா ஏபி ரெண்டுலையும் பாஸ் ஆயிருக்கு. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி பாஸ் ஆயிருக்கு நண்பா. 0 0 1 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். கால்குலேட் பண்ணோம்னா 964. நாலாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு 754. நாலு நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 754 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 754 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 726 856. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 726 நோட் பண்ணிக்கிறோம். 726. அடுத்து 315 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 315 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 303 660. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 303 நோட் பண்ணிக்கிறோம். 303. 0 பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 906. 0 பார்த்தோம்னா அதாவது பி போர்டில் பாஸ் இருக்குது. 906 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 906 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 873 384. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 873 நோட் பண்ணிக்கிறோம். 873. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 750. ஏழாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் இருக்குது. 750 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 750 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 723 000. இதில் முதல்ல இருக்கிற மூணு 723 நோட் பண்ணிக்கிறோம். 723. ஏழு நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 547. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 547 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 547 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணோம்னா 527 308. இதில் முதலுக்கு மூணு பேர் 527 நோட் பண்ணிக்கிறோம். 527. அஞ்சாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 458. அஞ்சாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 458 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 458 பெருக்கல் 964 இதை கால்குலேட் பண்ணோம்னா 441 512. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 441 நோட் பண்ணிக்கிறோம். 441. நாலு நம்பர் அடுத்த வினிங் நம்மளை பாஸ் இருக்குது 949. நாலாம் நம்பர் பார்த்தோம்னா பி போர்டில் பாஸ் இருக்குது. 949 பெருக்க 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 949 பெருக்க 964 அதை கால்குலேட் பண்ணோம்னா 914 836. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 914 நோட் பண்ணிக்கிறோம். 914. ஒன்பதாம் நம்பரும் நாலாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது 904. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் நாலாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 904 பெருக்க 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 904 பெருக்க 964 அதை கால்குலேட் பண்ணோம்னா 871 456. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 871 நோட் பண்ணிக்கிறோம். 871. ஏழாம் நம்பர் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 447. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் இருக்குது. 447 பெருக்க 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 447 பெருக்கல் 964 அதை கால்குலேட் பண்ணோம்னா 430 908. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 430 நோட் பண்ணிக்கிறோம். 430. நாலாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 463. நாலாம் நம்பர் ஏ போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. 463 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 464 63 பெருக்கல் 964 அதை கால்குலேட் பண்ணோம்னா 446 332. இதில் முதல்ல இருக்கிற மூணு நம்பர் 446 நோட் பண்ணிக்கிறோம். 446. அடுத்து பார்த்தீங்கன்னா 579 பெருக்கல் 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 579 பெருக்கல் 964 அதை கால்குலேட் பண்ணோம்னா அதாவது 558 156. இதில் முதல்ல இருக்கிற மூணு 558 நோட் பண்ணிக்கிறோம். 558. அஞ்சாம் நம்பர் அடுத்த நீங்கள் நம்பர் பாஸ் இருக்குது 253. அஞ்சாம் நம்பர் பி போர்டில் பாஸ் இருக்குது. 253 பெருக்க 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 253 பெருக்க 964 கால்குலேட் பண்ணோம்னா 243 892. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 243 நோட் பண்ணிக்கிறோம். 243. நாலு நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பர் பாஸ் இருக்குது 043. நாலாம் நம்பர் பி போலியும் மூணாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. பிசி போர்டில் பாஸ் இருக்குது. 043 பெருக்க 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 043 பெருக்கல் 964 அதை கால்குலேட் பண்ணோம்னா 414 52. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 414 நோட் பண்ணிக்கிறோம். 414. நாலு நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் இருக்குது 453. நாலு நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. 453 பெருக்க 964 கால்குலேட் பண்ணிக்கிறோம். 453 பெருக்க 964 அதை கால்குலேட் பண்ணோம்னா 436 692. இதில் முதல்ல இருக்கிற நம்பர் 436 நோட் பண்ணிக்கிறோம். 436. நண்பா, இந்த நம்பர்லேருந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா. நன்றி நண்பா.